சட்டென்னு எடையை குறைக்க இந்த ஒரு இலை போதும். உடம்பு சும்மா ஸ்லிம்மா மாறிடும். உடல் எடையை குறைக்க முடியவில்லை, என் வேலைகளையே என்னால் செய்ய முடியவில்லை, உடல் மனம் அனைத்தும் சோர்வாக காணப்படுகிறது, மூளை சுறுசுறுப்பாக இயக்க முடியவில்லை, மனக்கவலை ஏதோ இருந்து கொண்டே இருக்கிறது, என்ன செய்தாலும் என் உடல் எடை குண்டாகி போகிறது, நான் மெலிவதற்கு என் உணவை கட்டுப்படுத்திய போதிலும் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்கிறவர்கள் இனி எந்த கவலையும் வேண்டாம். இந்த ஒரு பொருளை, அதாவது இந்த ஒரு கீரையை வழக்கமாக சாப்பிட்டு வாருங்கள், பின்னர் வேற லெவல் ரிசல்ட் அப்படி சொல்ல தோன்றும். அது என்ன கீரை, எப்படி சமைத்து சாப்பிட வேண்டும் என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். முன்னோர்கள் உணவு சார்ந்த விஷயங்களில் பல நன்மைகள் தரும் வகையிலான உணவுகள், அதற்கான மூலப்பொருட்கள் என அனைத்தையும் அடுத்த தலைமுறைக்கு காண்பித்துவிட்டுத்தான் போயிருக்கிறார்கள். ஆனால் அது காலப்போக்கில் மழுங்கி விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். காலம் மாற மாற நவீனம் என்ற பெயரில் தரமில்லாத உடல் உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுவிட்டு அதனால் ஏற்படும் விளைவுகளை பின்னர் சந்தித்து பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த உடல் எடை பிரச்சனை தற்போதைய காலகட்டத்தைச் சேர்ந்த மக்களுக்கு பெரிதும் தொந்தரவை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். உடல் எடையை குறைக்க பலவித முயற்சிகளை மேற்கொண்டும் எந்த பலனும் இல்லை என்றே சொல்லலாம். பொதுவாக கூடிய உடலை குறைப்பது என்பது எளிதான விஷயம் கிடையாது. அப்படி குறைக்க முயற்சி செய்பவர்கள் வாரத்தில் மூன்று நாட்கள் இந்த உணவை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது என்கிறார்கள் மருத்துவ நிபுணர்கள். அந்த கீரைதான் முருங்கைக்கீரை. இந்த கீரையில் ஏராளமான சத்துக்கள் கொட்டி கிடக்கிறது. அந்த சத்துக்கள் அனைத்தும் உடலின் வளர்ச்சி மாற்றத்தை அதிகரித்து அதிகளவு பசியை குறைக்க உறுதுணையாக இருக்கிறது. பசி குறைந்தால் எளிதில் நம்மால் உடல் எடையை குறைக்கலாம். இதனை என்ன மாதிரியான உணவாக செய்து சாப்பிட்டு நம் உடல் எடையை குறைக்கலாம் என்று பார்க்கலாம். முதலில் முருங்கை இலை ரொட்டி செய்து சாப்பிடலாம். அதற்கு அகலமான பாத்திரத்தில் கோதுமை மாவு, முருங்கை இலை சிறிது, மஞ்சள் தூள், சீரகம், தேவையான அளவு உப்பு ஆகியவற்றை சேர்த்து நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். இதில் சிறிது சிறிதாக தண்ணீர் ஊற்றி பிசைந்து வைத்துக் கொண்டும் ஒரு சில மணி நேரம் கழித்து அதனை உருண்டையாக பிடித்து சப்பாத்தி போன்று செய்து சாப்பிடலாம். இதில் நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கொண்டிருப்பதால் உடல் எடை குறைக்க வழிவகுக்கும். மேலும் சீரகமானது செரிமானத்தை சரியாக்கும். மஞ்சள் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். இதே போன்று முருங்கைக்கீரை சூப் வைத்தும் குடிக்கலாம். இதில் முருங்கைக்கீரை, தக்காளி, சீரகத்தூள், மிளகுத்தூள், சின்ன வெங்காயம் என அனைத்தையும் நன்றாக சுத்தம் செய்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வைத்து சூடானதும் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, பூண்டு சேர்த்து வதக்கி கொள்ள வேண்டும். பின்னர் கீரை தண்ணீர் சேர்த்து வேக வைத்து அதில் மிளகுத்தூள், சீரகத்தூள் சேர்த்து கொதித்து விட்டு சாப்பிட்டால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். இதே போன்று பொரியல், கஞ்சி என அனைத்தும் ஏதோ ஒரு வடிவத்தில் செய்து சாப்பிட்டு கொண்டே வந்தால் நிச்சயம் உடல் எடை குறைப்பில் பலன் கிட்டும்.